இதே மாதிரி சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி கேட்டிருந்தா
ஐயோ, நீங்கள் கேட்காததா எப்பா சாமி, நீங்கள் கேட்காததா பச்சை பச்சையா வண்ட வண்டியா யார் யாரை பற்றியும், ஐயோ அசிங்க அசிங்கமா அந்தரங்கத்தை பற்றியும் குடும்பத்தை பற்றியும் பெண்களை பற்றியும், ஐயோ ஐயோ நீங்கள் பேசவே இல்லையா?
என்ன கேட்க, என்ன கேட்காதா என்ன? அடையாங்க, தப்பு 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 தப்பு.
ஏன் தப்பு?
என்னங்க வண்ட வண்டியா பச்சை பச்சையா? என்னங்க வண்ட வண்டியா? என்ன வண்ட வண்டியா ஒன்று சொல்லுங்கள்.
நான் எங்க சொன்னேன்? உங்க கட்சி தலைமை சொன்னிருக்காங்க.
அப்புறம் ஏங்க
ஆமா, அவர் தெரியாம பேசாரு, அவர் தனிப்பட்ட கருத்து, நாங்கள் அவரை சஸ்பெண்ட் பண்றோம், அவர் வருத்தம் தெரிவிச்சுக்காரு, அவர் அப்படின்னு நாங்களா சொன்னோம். உங்க கட்சி தானே பண்ணாங்க.
நீங்கள் காட்டுங்க இதெல்லாம் ஸ்டேட்மெண்ட்டு.
என்னன்னு என்ன கட்டும்?
இல்லாததெல்லாம் இட்டு கட்டி சொல்லக்கூடாது. என்ன காட்ட போகிறீங்க?
சிறைக்கு போனது காமிக்கட்டுமா?
சிறை, நான் தான் சிறைக்கு போனேன்ல, நான் தான் போனேன்.
எதுக்காக போனீங்க? எதுக்கு போன? சுதந்திரத்துக்காக போனீங்க?
ஆமாம்.
எதுக்காக போனீங்க?
பேச்சு சுதந்திரம் பறி போச்சுன்னு போனேன்.
என்ன பேசுனீங்க?
என்ன பேசுனேன்?
சொல்லுங்க பார்க்கலாம், தைரியம் இருந்தா தில்லு இருந்தா சொல்லுங்களேன், சொல்லு பார்க்கலாம், என்ன பேசுனீங்க சொல்லுங்க.
எனக்கு என்ன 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 தைரியம் வேணும்? என்ன பேசுனேன்? நான் என்ன பேசுனேன்? நீங்கள் தான் சொல்லுங்க, நீங்கள் சொல்லுங்கள்.
அதான் அசிங்கமா பேசுறீங்க, அதனால என்னால் சொல்ல முடியல, அதனால சிறைக்கு போனீங்க, வெளியே வந்தீங்க.
அசிங்கமான.
அதுதான் சொல்றேன் உங்க லட்சணம்.
ஆமாம், நான் சிறைக்கு போனேன், நான் வெளியே வந்தேன்.
வேணா கிருஷ்ணமூர்த்தி திமுக இருக்கிறீங்க, திராவிட கட்சி, திராவிட கொள்கை சித்தாந்தத்தை பத்தி பேசுறீங்க, அண்ணா கலைஞரை பத்தி பேசுறீங்க, பெரியாரை பத்தி பேசுறீங்க, எல்லாரை பத்தி பேசுறீங்க. கொஞ்சம் நாகரிகமாக பேசுங்க, அநாகரிகமாக பேசாதீங்க, புரியுதுங்களா?
ம்.
நியாயமாக உண்மையாக பேசணும், நேர்மையாக பேசணும், எல்லாரும் மதிக்கணும், ஆணவத்தில் மாறக்கூடாது. எது கட்சி இருந்தாலும் சரி, மற்ற கட்சி இருந்தாலும் சரி, அவனோட கருத்தை கேட்கணும், அதுக்கு விளக்கம் தரணும். அவனுக்கெல்லாம் பதில் சொல்ல மாட்டான், அவனை என் தகுதி இல்லைன்னு சொல்றது முட்டாள்.